காஞ்சி மகா பெரியவா அவங்கள பத்தின ஒரு சம்பவம் நாம பார்க்கலாம். அவங்கள பத்தி சொல்றதுக்கே நம்மளுக்கு பெரிய பாக்கியம் நம்ம செஞ்சிருந்தாதான் அவங்கள பத்தி பேசவே முடியும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவங்க. அது உலகமே அறிந்த ஒரு உண்மையான விஷயம். யாருக்கு என்ன கஷ்டமோ அவங்க உயிரோட இருக்கும்போதே கனவுல போய் சொல்லிட்டு வந்துருவாங்க அந்தோட பரிகாரங்களை. நீங்க இதை செஞ்சு அந்த கஷ்டத்தை தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லி அவங்க தீர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு அந்த காஞ்சி மகா பெரியவா அப்படிங்கிறவங்க ஒரு கடவுள். அவங்க வாழ வாழ்ந்த காலத்துல நாமளும் வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னே நாம சொல்ல முடியும். ஒரு ஒரு தடவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சேட்டு, அதான் ஒரு சேட்டுக்காரங்க வந்து அவங்களோட மகளை காணோம் அப்படின்னு அவங்க கிட்ட வந்து முறையிட்டு இருக்காங்க. மகா பெரியவா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, என்னுடைய மகளை காணோம் அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு ரூபாய்க்கு நீ நெய் கொண்டு வா, உன்னோட மகள் கிடைச்சிடுவா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இவரு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ரூபாய்க்கு எப்படி நெய் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டின் நிறைய நெய் கொண்டு போய் காஞ்சி மகா பெரியவாட்ட கொடுத்தாங்க. அதுவும் பண்டரிபுரத்துக்கு கொண்டு வா, பண்டரிபுரங்கிறது மிக மிக நல்ல ஒரு புனிதமான இடம் இல்லையா, கிருஷ்ணர் வாழ்ற இடம், அதுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவர் ஒரு டின் நிறைய கொண்டு போய் அந்த நெய்யை கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அவங்க மகா பெரியவாவும் அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு ரூபாய் கொண்டு வா நெய் வாங்கிக்கோ, ஒரு ரூபாய் கொண்டு வா நெய் வாங்கிக்கோன்னு எல்லாரையும் கூவி அழைச்சாரு. அழைக்கும் போது போய் ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க எல்லாரும், ஏன்னா பெரியவா நெய் விற்கிறாங்களேன்னு எல்லாரும் ஒரு ரூபாய் தான் கேட்கறாங்க போலன்னு ஒரு ரூபாய்களை கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்போ மகா பெரியவா வந்து எல்லாருக்கும் நெய் கொடுத்தாங்க. நெய் கொடுத்து அதை ஏத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் நெய் தீபம் ஏற்றி அந்த இடத்த மிகவும் ஒரு கோலாகலமான தீபம் உள்ள இடமா அதை மாத்தினாங்க அவங்க. நல்ல சுபீட்சமா இருந்துச்சு அந்த இடமே, தீப ஒளியில் ரொம்ப பிரகாசமா இருந்துச்சு. அப்போ அந்த சேட்டுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, நம்மளோட நெய் எத்தனை தீபங்களை எத்தனை கரங்கள் ஏத்துது அப்படின்னு. மகா பெரியவாக்கு எவ்வளவு பெரிய மனசு. இந்த விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீடு திரும்பும் போது அவங்களோட மகள் வீட்டுல இரு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஆனந்த கண்ணீரோட மகா பெரியவா மேல அப்படி ஒரு சந்தோஷமும் கருணையும் ஆனந்தமும் சேர்ந்து வருது. அப்போ இதை நினைச்சிட்டு அவங்க கண்கண்ட தெய்வமா இருக்கிற அந்த கடவுள் மாதிரி கடவுளே தான் அவங்க கடவுளா இருக்கிற அந்த பெரியவாவை மனம் உருகி வேண்டி நின்னாங்க. அந்த சம்பவத்தை தான் நாம இப்போ இந்த வீடியோல பார்த்தோம். மிகவும் புனிதமான சம்பவம் இல்லையா? இதுல இன்னொரு விளக்கம் என்ன அப்படின்னா, நெய் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம எதுவுமே கடவுளுக்கு கொடுக்க முடியாட்டாலும் ஒரு அகல்ல ரெண்டே ரெண்டு அகல ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலே எத்தனையோ புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது ரொம்ப மகத்தான ஒரு காரியங்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.